அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நல்ல முறையில் முன்னேறணும் அப்படின்னா நம்மளுடைய முயற்சியும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் மிகவும் முக்கியம். அதுவும் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் மிக மிக முக்கியம். அந்த குலதெய்வத்தினுடைய சக்தியும் இஷ்ட தெய்வத்தினுடைய சக்தியும் வீட்டில் நிலைநிறுத்துவதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு பரிகாரம். அகல் விளக்கு கொண்டு செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறையின் மூலம் நம்மளுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வீட்டில் நிலைநிறுத்த முடியும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. குலதெய்வத்தை எவ்வாறு வசியம் செய்வது, வீட்டில் எவ்வாறு நிலைநிறுத்துவதை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
எல்லா வசதியும் எல்லா திறமையும் இருந்தும் ஒரு சிலருக்கு வாய்ப்பு சரியாக கிடைக்காததால நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. வீட்டில் எல்லாமே இருந்தும் சந்தோஷம் இருக்காது. சரியான நேரத்தில் திருமணம் மற்றும் வேலை கிடைக்காம ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கடவுளுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய அருளும் குறைவாக இருப்பதனால்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் குலதெய்வமே உங்கள் வீட்டுக்கு வராத அளவுக்கு கட்டி போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னும் சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை வீட்டில் நிலைநிறுத்துவதற்கும் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தினுடைய சக்தியை அதிகரிப்பதற்கும் செய்யக்கூடிய எளிமையான சில பரிகாரங்கள். உங்களுக்கு பெருமாள் மீது அதீதமான பக்தி, உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெருமாள் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம், பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில் இரண்டு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு இரண்டு பஞ்சுத்திரி போட்டு அந்த எண்ணெயில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கற்கண்டு இதை கொண்டு நீங்கள் இறை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பெருமாளுடைய அவதாரத்தில் எந்த அவதாரம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, எந்த ரூபம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த ரூபத்தினுடைய பெயரை கொண்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பெருமாளுடைய சக்தி, அந்த சீனிவாசனுடைய சக்தி நீங்கள் வீட்டில் நிலைநிறுத்தலாம். இந்த வழிபாடு எத்தனை நாளைக்கு செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு எத்தனை நாளைக்கு பெருமாளுடைய அருள் தேவையோ அத்தனை நாளைக்கு நீங்கள் செஞ்சால் போதும். வாழ்நாள் முழுவதும் தேவை அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் நீங்கள் செய்யலாம். எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு இந்த நேரங்களில் நீங்கள் இந்த வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாளுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு அம்மன் வந்து குலதெய்வமாக இருக்கும், அம்மன் வந்து இஷ்ட தெய்வமாக இருக்கும். அது சமயபுரத்து அம்மனாக இருந்தாலும் சரி அல்லது வராகி அம்மனாக இருந்தாலும் சரி. மேலும் மகாலட்சுமி கூட வீட்டில் வசியம் செய்வதற்கு இந்த நாளில் இந்த நேரத்தில் அகல் விளக்கில் வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மூன்று அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் இறை வழிபாடு செய்யணும். அந்த எண்ணெயில் மஞ்சளை பிள்ளையார் பிடிப்பது போல பிடித்து எண்ணெயில் வைத்து நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். உங்களுக்கு பிடித்த அம்மனுடைய நாமத்தை உச்சரித்து நீங்கள் வழிபாடு செய்யணும். வராகி அம்மனாக இருந்தாலும் சரி, அல்லது சமயபுரத்து அம்மனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் குலதெய்வத்தினுடைய அமைப்பே அம்மனாக இருந்தாலும் சரி. மேலும் வீட்டில் லட்சுமி கடாட்சமும் மகாலட்சுமி கடாட்சமும் அதிகரிக்க மகாலட்சுமியினுடைய நாமத்தையும் மூலமந்திரத்தையும் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் அம்மன், லக்ஷ்மி இவர்களுடைய அருளும் ஆசியும் அந்த வீட்டில் நிலைத்திருக்கும். நீங்கள் சிவபெருமான் மீது அதீதமான பக்தியும் சிவபெருமான் மீது உங்களுக்கு அளவு கடந்த அன்பும் இருக்குது, சிவபெருமான் தான் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றும் ஒரே ஒரு அகல் விளக்கில் நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு அதில் விபூதியை விநாயகர் போல பிடித்து அந்த எண்ணெயில் வைத்து நீங்கள் சிவனுடைய நாமத்தை உச்சரித்து நீங்கள் வழிபாடு செய்யணும். இவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலம் சிவனுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். சிவ வழிபாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்தாலே முக்தி கிடைக்கக்கூடிய வல்லமை, நீங்கள் நினைத்தாலே உங்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு. தன் மீது உண்மையான பக்தியும் அன்பும் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அவங்க எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அவங்க கேட்கக்கூடிய விஷயத்தை அப்படியே வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு கடவுள் சிவபெருமான் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் உண்மையாகவும் முழு நம்பிக்கையுடனும் சிவன் மீது பக்தி கொண்டு இருந்தால் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே கிடைக்கும், எந்தவித மாற்றமும் இல்லாமல். ஒரு சிலருக்கெல்லாம் முருகன் வந்து இஷ்ட தெய்வமாக இருப்பாங்க. முருகனுடைய அருளால் அவங்களுக்கு திருமணம் கைகூடியிருக்கும், தொழில் நன்கு வளர்ச்சி அடைந்திருக்கும், உத்தியோகம் கிடைச்சிருக்கும், குழந்தை பாக்கியம் கூட ஏற்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் அவங்களுக்கு அருளையும் ஆசையும் அள்ளி கொடுத்திருப்பார். அந்த முருகனுடைய சக்தி உங்க வீட்டில் நிலைத்திருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஐந்து அகல் விளக்கை நீங்க நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அவ்வாறு செய்யும் போது அந்த விளக்குக்கு கீழே கோலம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யணும். முருகனுடைய நாமத்தையோ முருகனுடைய திருமந்திரத்தையோ நீங்கள் உச்சரித்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மென்மேலும் வளர்ச்சியும், திருமணம் தடை இருந்தால் நீங்கும், உத்தியோகம் கிடைக்காமல் இருந்தால் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழிலின் மென்மேலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படும். நவகிரகங்களினுடைய தலைவன் சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நவகிரகங்களை மனதில் நினைத்து ஒன்பது விளக்கு வைத்து நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நவகிரகங்களுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும். இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் ஆசியால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அதனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தினால் உண்டாகக்கூடிய கர்ம பலன் நல்ல கர்ம பலனாக அமைந்து மென்மேலும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நவகிரகங்களுடைய அருளும் ஆசியும் தேவை. அந்த நவகிரகங்களுடைய அருளும் ஆசியும் நிறைவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்க்கை நல்ல நிலைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு நீங்கள் வருவீங்க. ஒரு சிலர் சித்தர்களுடைய வழிபாடு செய்வாங்க. அவர்களை தன் குருவாகவே நினைத்து வழிபாடு செய்வாங்க. ராகவேந்திரா, சாய்பாபா. மேலும் திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி, சேஷாஸ்திரி சுவாமிகள், மூக்குப்பிடி சித்தர், மேலும் பல்வேறு விதமான இடங்களில் பல்வேறு விதமான சித்தர்களை வந்து குருவாக நினைத்து அவர்களுடைய வார்த்தைகளை பொன்மொழிகளாக எடுத்து அப்படியே வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு வருவாங்க. அவர்களுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் வீட்டில் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு ஆறு டு ஏழு காலையில் பஞ்சுத்திரி போட்டு அவருடைய நாமத்தை உச்சரித்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் குருவாக நினைக்கக்கூடிய சித்தர்களுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். இது மிகவும் எளிமையான சில பரிகாரங்கள் தான். இதை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டிற்கு இறை சக்தியும் இறைவனுடைய அருளும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் மென்மேலும் அதிகரிக்கும். நாம் பல்வேறு விதமான யாகங்களும் பல்வேறு விதமான திருத்தலங்களும் புனிதமான நீர்நிலைகளுக்கு சென்று இறைவனுடைய அருளும் ஆசியும் பெறும். இதை வீட்டில் நம்ம நிலைநிறுத்துகிறோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வீட்டில் இறை வழிபாடு நம்ம செய்யணும். குறைந்தது வாரத்துக்கு இருமுறையாவது நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். உங்களால் முடியலையா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது கணவன், பெற்றோர்கள் யார்கிட்ட சொல்லி நீங்கள் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்யணும். எந்த ஒரு வீட்டு பூஜை அறையில் தினமும் விளக்கெரிகிறதோ அந்த வீட்டில் இறை சக்தி என்றென்றும் நிலைத்திருந்து அவர்களுக்கு தேவையான சகல சௌபாக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளி கொடுக்கும். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் பொதுதான். கடவுள் யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரவே மாட்டார். கஷ்டத்துக்கு பிறகு கிடைக்கக்கூடிய வெற்றியும் முன்னேற்றம் தான் நம் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கும். சுலபமாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வாழ்க்கையில் நிலைத்திருக்காது. அதே போல கஷ்டப்பட்டு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் சுலபமாக நம்மை விட்டும் செல்லாது. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.